சிவவாக்கியர் ஒருபடி மேலேயே போனாரு. இப்ப நமக்கு ஒரு பொண்ணு பிடிக்குது, ப்ரொபோஸ் பண்ணிருக்கியா? இங்க எத்தனை பேர் ப்ரொபோஸ் பண்ணிருக்க? அந்த பொண்ணு தூக்குது, பக்கத்துல தூக்காதடி, பிரின்சிபால் உட்காந்துருக்காரு, இன்னொரு ஆசிரியர்கள் உட்காந்துருக்காங்க, நீ வேற கையை தூக்கி மாட்டி விடாத. இப்ப நமக்கு ஒரு பிடிச்ச பொண்ணு, அந்த பொண்ணு நம்மளோட காதலை ஏத்துக்குச்சு, இந்த பொண்ணோட வாழணும்னு நினைக்கிறோம். யாராவது வந்து கைய பிடிச்சி இழுத்தானா நம்ம சும்மா இருப்போமா? வாழ தொடங்கி பிடிச்ச அந்த பொண்ணோட கைய பிடிச்ச ஒருத்தன் வந்து இழுத்தானா நம்ம சும்மா இருப்போமா? இருக்க மாட்டோம்ல. கரெக்டா? கோவம் வருமா வராதா? என்ன பண்ணுவோம்? அப்படி நம்ம பிடிச்ச பொண்ணோட கைய ஒருத்தன் வந்து பிடிச்சி இழுத்தானா என்ன பண்ணுவோம்? ஆடுற அவனை வெட்டுற அவனு சொல்லுவோமா மாட்டோமா? சிவவாக்கியர் கேக்குறாரு, வடிவு கொண்ட பெண் ஒருவனை மற்றொருவன் நட்டினால் விடுவனோ அவனை இங்கு வெட்ட வேண்டும் என்பனே. நடுவன் வந்து அழைத்த போது நாரும் இந்த நன்னுடல் சுடலை மட்டும் கொண்டு போய் தோட்டிகை கொடுப்பரேன்னார். ஏண்டா பிடிச்ச பொண்ணை ஒருத்தன் கையை பிடிச்சு இழுத்து அவனை அடிக்கணும்ன்றியே, அந்த பெண்ணோட ஆயிரம் மடங்கு உன் கூட வாழணும்னு வந்திருக்கிற இந்த உடம்ப சுடுகாட்டுல இருக்கக்கூடிய தோட்டிகை கொண்டு போய் கொடுத்துறியே பானு சிவவாக்கியர் கேட்பார். இந்த உடம்பு நம்மோட வாழணும்னு வந்திருக்கியா, எனக்கு உன்னை பிடிச்சிருக்கியா, நான் உன் கூட வாழணும்னு வந்திருக்கியா, இந்த உடம்பு அதை எவ்வளவு நம்ம ஆரோக்கியமா வச்சுக்கணும் இல்ல?